மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குப்பை கிடங்கு பிரச்சனை மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறான உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு போக்குவரத்து காங்கிரஸ் மனித உரிமை அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்ப்பு முக மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது இதில் காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமை துறையினர் சார்பாக மனு அளிக்கப்பட்டது இதில் கோவை நகர்ப்புற பகுதியான எண்பத்தி ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட கரும்புக்கடை சாரமேடு ரோட்டில் இருபுறமும் அமைத்துள்ள ஆக்கிரமிப்புகளால் பல வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் பலர் பல சொத்துக்களை வாங்கி காரணமாக ஆக்கிரமிப்புகளால் பொதுமக்கள் பல இன்னல்களுக்கும் மன உளைச்சலுக்கும் விபத்துகள் ஏற்பட்டு பள்ளி குழந்தைகள் பள்ளி செல்லும் நேரத்தில் பல இடையூறுகளுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள் குறிப்பாக மக்கள் அதிகம் வந்து செல்லும் பகுதியான சாரமேடு மெயின் ரோட்டில் மட்டும் ஒரு மாநகராட்சி பள்ளி மற்றும் நான்கு தனியார் பள்ளிகள் அமைந்துள்ளது ஆகவே மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் இந்த மனுவை கவனத்தில் எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மனித உரிமைத்துறை சார்பாக ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி வேண்டுகோள் விடுப்பதாக தெரிவித்துள்ளனர் காங்கிரஸ் மனித உரிமைத்துறை மாநில செயலாளர் ஜான்சன் தலைமையில் வழங்கப்பட்ட இந்த மனுவின் போது இமயம் ரஹ்மதுல்லா கார்த்திக் ஜெரார்ட் கோட்டை இஸ்மாயில்

இங்கே வந்த கோரிக்கை கொடுக்குறதுக்கு என்ன மனு கொடுத்துருக்கோம்னா இந்த வெள்ளலூர் பகுதின்னு ஒரு பகுதி இருக்குது வெள்ளலூர் பேரூராட்சிக்கு உட்பட்டது அது அந்த வெள்ளலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் அச்சுறுத்தலுக்கு உண்டான நாய்கள் பண்றது ஜாஸ்தியாக இருக்குது பதினெட்டு வயசு பையன் இன்றைக்கி ஒரு நேத்தா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிறுவர் உட்பட இறந்துருக்காரு அப்போ வந்து அந்த தமிழ்நாடு குறிசி வாரியில் வந்து அங்கே தமிழ்நாடு குறிசி வாரியத்தில் இருக்கிற ஆளுகள்லாம் கொஞ்சம் போதைப்பொருள் இருக்குது இளைஞர்களாக போயிட்டுருக்காங்க இப்ப இடையில இந்த குற்றங்கள் நடந்ததுனால நாங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்னா அதை தமிழ்நாடு குடிசை வாரியத்துல கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட வேணும் ரெண்டாவது நாய்கள் தொந்தரவு மூணாவது இந்த குப்பை கிடங்கு தொந்தரவு நிறைய இருக்கு இரவு நேரத்துல அதிகமான ஸ்மெல்லுகள் தூர்நாற்றங்கள் வீசுவதால அங்க இருக்க மக்களுக்கு ரொம்ப க நோய்கள் நோய்கள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க அதெல்லாம் சேர்த்து நாங்கள் எங்க ஒரு கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம் இது எங்கள் தலைவர் மகாத்மா சீனிவாசன் அண்ணன் தலைமையில் நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம் எங்கள் மாநில தலைவர் செல்வப் இந்த படியில் இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த கோரிக்கை மேயர் ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கோம் இந்த சிறுவர்கள் படுகொலை அந்த போதையை தமிழ்நாடு குடிசை வாரியத்துல போதைப் பொருட்கள் போன்ற பழக்க வழக்கங்கள் நிறைய ஆகிட்டு இருக்கு அங்கே போலீஸ் வீட்டு இருந்தும் கூடி போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு கொலை நடந்திருக்கு தேதி அதாவது ஜனவரி எட்டாம் தேதி ஒரு பதினெட்டு வயது சிறுவன் கொல்லப்பட்டான் ரோட்டில் அந்த குடிசை வாரியத்துக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா குப்பை கடங்கு கழிவுகளை நைட்டு இரவு நேரத்தில் தெரியாமல் வந்து கொட்டிகிட்டு போயிடுறாங்க அதனால் அந்த நாய்கள் வந்து அதை சாப்பிட்டு போட்டு அந்த ரத்த வாடிக்கு மக்களையும் வண்டியில் போகிறவங்களையும் குழந்தைகளையும் எல்லாத்தையும் அச்சுறுத்தல் மாரி கடிக்க வருது இதுக்கு உண்டான கோரிக்கையை வந்து நாங்கள் மேயிருக்கு கொடுத்துருக்கோம் அவங்க நல்லபடியாக நடவடிக்கை தான் நல்லா நல்லாயிருக்கும்